வணக்கம் நண்பர்களே, நான் vastu plan engineer Krishnarajan. நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து ட்ரையான கால்வாய். இப்போ வந்து மழை காலம் முடிஞ்சதுனால கால்வாயில வந்து தண்ணியை நிப்பாட்டிட்டாங்க. இந்த கால்வாய்க்கு கீழே நிறைய வீடுகள் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டில் இப்படி எல்லாம் யாரும் வீடு கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்க நிறைய வாஸ்து நிபுணர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பூமியே வாஸ்துபடி இருக்கணும், வடக்கு கிழக்கு சரிவா இருக்கணும், தெற்கு மேற்கு உயரமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்த வாங்காதீங்க, அந்த இடத்த பயன்படுத்த முடியாது, அந்த இடத்துல வீடு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய ரிஜெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்த நான் பார்த்திருக்கேன். பட் இங்க பாருங்க, கால்வாய் மேலையும் வீடுகள் எல்லாமே கீழேயும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி ரோடுகள் எல்லாமே மேடு பள்ளங்கள் உயரமா இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் மிக மிக சரியான அமைப்புகள். வீடு கட்ட செலக்ட் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஒரு 50க்கு 50, 100க்கு 100 அந்த இடம் லேண்ட்ஸ்கேப் சரியா இருந்தா போதுமானது. ஊரோ நாடோ மேடு பள்ளங்கள் வந்து சரியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வடக்கு கிழக்கு பூமி தாழ்வாக இல்லை அப்படின்றதுக்காகவே நிறைய விவசாய நிலங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம நிறைய பார்க்க தான் முடியுது. அனுபவங்கள் இல்லாத நபர்கள் தானும் குழப்பி மக்களையும் குழப்பி விடுற கேஸை நம்ம நிறைய பார்க்குறோம்.